வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. Group two A mains அதுக்குரிய அந்த கட் ஆஃப், அதாவது ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் வந்து எந்தெந்த ரேஞ்சில் உள்ளவங்களாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கட் ஆஃப் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அதிலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூகுள் ஃபார்மில் வந்து அவங்களோட இதெல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். அது ஆல்மோஸ்ட் முடிவடைகிற ஸ்டேஜில் இருக்குது, சரிங்களா? ஸோ நாளைக்கு முடிவடைஞ்சாலும் புதன்கிழமை வந்து உங்களுக்கு வந்து அனுப்பப்படும். ஸோ இது வீடியோவாக வராது, சரிங்களா? அந்த கூகுள் ஃபார்மில் யாரெல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணீங்களோ உங்களோட மெயில் ஐடிக்கு வரும், சரிங்களா? ஸோ அதனால் அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணவங்க வந்து ஸ்பேம் ஃபோல்டரையும் செக் பண்ணிக்கோங்க. ஸ்பேமில் வந்து நாங்கள் அனுப்பிச்ச மெயில் போயிருந்துச்சுன்னா, ஒரு டெஸ்ட் மெயில் ஒன்று அனுப்பிச்சிருப்போம். அந்த டெஸ்ட் மெயில் வந்து ஸ்பேம் ஃபோல்டரில் இருந்துச்சு அப்படின்னா லுக்ஸ் சேஃப் அப்படின்னு ஒன்று கிளிக் பண்ணிருங்க, அதை ஓப்பன் பண்ணி, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு மெயிலுக்கு வரும். ஸ்பேம் ஃபோல்டரில் போயிருக்கும், அதை லுக்ஸ் சேஃப் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ இன்பாக்ஸ்க்கு வந்துடும். புதன்கிழமை உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். இப்போ உங்கள் மெயிலுக்கு வந்து வந்திருக்கலாம், சரிங்களா? அதை ஒரு டெஸ்ட் மெயில் மட்டும் அனுப்பிச்சிருப்போம், ஒரு குரூப் மெயில். ஸோ ஒரு கூகுள் குரூப் அதோட டெஸ்ட் மெயில் உங்களுக்கு வந்திருக்கும். அதை நீங்கள் வந்து உங்களுடைய இன்பாக்ஸில் வந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஸ்பேம் ஃபோல்டரில் வந்துருச்சு அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி லுக்ஸ் சேஃப் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த குரூப் டூ ஏ அந்த மெயின்ஸோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் வரும் புதன்கிழமை. ஸோ கட் ஆஃப் வந்து வீடியோவாக வராது, சரிங்களா? ஸோ இண்டிவிஜுவலாக உங்களுக்கு மெயிலில் பார்த்துங்க. இப்போ நமக்கு வந்து பொது தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொற்கள் அப்படின்னு இருக்குது. அதில் வந்து ஒரு பத்து கேள்விகள் இருக்குது. பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அது வந்து அறிவியல், கல்வி, மருத்துவ, மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேணும்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த இந்த பொதுத்தமிழ் நீங்கள் பாருங்களேன், பொதுத்தமிழ் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக பாருங்க, குரூப் ஃபோரில் முடிஞ்ச உடனே பாருங்க, கண்டிப்பாக வெறும் தமிழ் மட்டும் படித்தவங்க கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு ஒரு இங்கிலீஷ் வார்த்தை கூட அர்த்தம் தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய நிறைய பேர் நம்முடைய பாடம் நடத்திய ஆசிரியர்கள் அப்படி இருக்கட்டும், நம்ம படித்த சூழ்நிலை எப்படி இருக்கும். பொதுவாக கிராமம் அப்படின்னு சொல்ல முடியாது, பொதுவாக அரசு பள்ளின்னு சொல்ல முடியாது. எல்லா பள்ளிகளும் அரசு பள்ளிகளிலும் தாழ்ந்திருக்கிறது, தனியார் பள்ளிகள்லையும் சில இது வந்து கல்வித்தரம் வந்து ரொம்ப தாழ்ந்துதான் இருக்கிறது. நிறைய இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த பள்ளிக்கூடத்தில் கூட பசங்க வந்து சரளமாக வந்து ஆங்கிலத்தில் பேசுறது கிடையாது. ஸோ இப்போ பேசிக்காக தமிழ் சில இங்கிலீஷ் வார்த்தைகள்லாம் தெரியாமல் இருக்கும்போது கண்டிப்பாக இது மேபி அவங்க கொஞ்சம் ஈஸியாக கேட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக கேட்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ ரீசெண்டாக தமிழ் வளர்ச்சி கழகம் வந்து ஒரு கூட்டம் இப்போ மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சில சொற்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொற்களை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அதை கம்பைன் பண்ணி செய்யறிவு அப்படின்னு சொல்றாங்க. ப்ளூடூத் அப்படின்னா ஊடலை. பிரேக்கிங் நியூஸ் அடிக்கடி நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நார்மலாக இருக்கக்கூடியது. நீ பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு எல்லா விதமான கேட்கலாம், உடனடி செய்தி, தற்போதைய செய்தி, அந்த மாதிரி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அதிர்வு செய்தி. பாருங்க, பிரேக்கிங் நியூஸ்னா அதிர்வு செய்தி. புல்லட் ட்ரெயின் மின்வேக தொடரி, நார்மலாக ரயிலுக்கு வந்து தொடரின்னு சொல்லுவாங்க, அல்லது ரயில் கூட அதில் இருக்கிற கொடுக்குறாங்க. சேட்பாட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அப்படியே அதில் நீங்கள் இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன கேட்குறீங்களோ அது கொடுக்கும். கிட்டத்தட்ட சாட்பாட் அப்படிங்கிறது ஏஐ பேஸ் பண்ணி உள்ள டூல். அது டெலி டெலிகிராம் மற்றதுலலாம் இருக்குது. அது வந்து உரையாடி சாட்பாட் நீங்கள் நிறைய வெப்சைட்டில் போனீங்களாலும் இருக்கும். டேட்டா கார்டு தரவட்டை, டேட்டிங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. டேட்டிங் வரான்னு சொல்கிறாங்களா, காதல் உணர் காலம். டிஃபால்ட்டா இருக்கிறது, டிஃபால்ட் இயநிலை. டிஸ்க் பிரேக் வட்டுத்தடை, டிஸ்க் பிரேக்னா வட்டுத்தடை. ஏர்போன் செவிபேசி. மயோனைஸ் இப்போ தடை பண்ணாங்களே தமிழ்நாட்டில் மயோனைஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா சுவை குலைவு. பாருங்க, சுவை குலைவு நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். எலக்ட்ரிக் சிம்னி, எலக்ட்ரிக்ல இருந்து சிம்னி போகும், அது மின் புகை போக்கி, இது கூட நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். என்கிரிப்டட் டேட்டா குறியாக்க தரவு, தரவு என்கிரிப்டட். இப்போ நீங்க வாட்ஸ்அப்ல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்கிரிப்டடா போகும். எண்ட் கேம் இறுதி ஆட்டம். என்கிரிப்ஷன் குறியாக்கம். அப்ப அந்த என்கிரிப்ஷன்ங்கிறது குறியாக்கம், அதுல இருந்தா குறியாக்க தரவு அப்படின்னு சொல்லலாம். எத்திக்கல் ஹேக்கிங் நன்னோக்க முடக்கம். ஹேக்கிங்னா முடக்கிறது, அது முடக்கிறதுன்னு சொல்ல முடியாது. ஹேக்கிங் அப்படிங்கிறது ஒரு ஊடுருவு செய்யக்கூடிய விஷயங்கள். பட் அவங்க வந்து அதை வந்து நன்னோக்கத்திற்காக செய்யக்கூடிய அந்த ஊடுருவல். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதுன்னா நன்னோக்க ஊடுருவல் அப்படின்னு சொல்லுவேன் ஹேக்கிங்கிறது. ஸோ நன்னோக்க முடக்கம். ஃபயர் கேபிள் அப்படின்னா இலைவடம். ஃபர்ம்வேர் நிலை பொருள். கேம் சேஞ்சர் ஆட்ட மாற்றி அல்லது களமாற்றி, கேம் சேஞ்சர் ஆகுதுன்னு சொல்லுவாங்கல்ல. கரிப் ரத் ட்ரெயின் குறை கட்டண ரயில் தொடரி. ஜிஐஎஃப் ஃபைல் இழப்பில்லா படமாற்றி கோப். மால்வேர் கெடுபொருள். ஸோ ஜிஐஎஃப்னா கிராஃபிக்ஸ் இன்டர்சேஞ்ச் ஃபார்மேட், அது வந்து பார்த்தீங்கன்னா இழப்பில்லா படமாற்றி கோப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க சேனலை பார்க்குறவங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்களா இருக்கும், அதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பொதுவான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இதில் காமெண்ட் பண்ணுங்க. கோர்ஸ் சம்மந்தமாக ஏதாவது தகவல் இருந்தா அப்படின்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு, அல்லது சில இலவச வகுப்புகள் அட்டன் பண்ணுறது, அல்லது சில பிடிஎஃப் டெஸ்ட் பிடிஎஃப் இதெல்லாம் வரணும் அப்படின்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.